இலைகளுக்கிடையில் என்னவாவது தெரிகிறதா? மேலோட்டமாக பார்த்தால் இலைகள் இருப்பது மட்டுமே தெரிகிறது. இலைகளை விலக்கி பார்த்தால் தான் தெரிகிறது எவ்வளவு பத்திரமாக அதன் பூக்களை இலைகள் பாதுகாப்பாக மறைத்து வைத்திருக்கிறது என்று. இதுதான் பொத்தி பொத்தி வளர்ப்பதென்பது. அரிய பொக்கிஷங்கள் யார் கண்ணிலும் படாமல் மறைத்துத்தான் வைக்கப்படுகின்றன. இது typhonium bluemi. பல மாதங்கள் கழித்து இன்று மீண்டும் பூத்திருக்கிறது. இதன் பூக்கள் வெல்வெட் போன்று ஒளிரும் தன்மையுடையது. இதன் இலைகள் உட்புற காயங்களுக்கும், பூக்கள் கரைப்பானுக்கும், கிழங்கு சளி மற்றும் சுவாச பிரச்சனைகளுக்கும், ஒவ்வாமையினால் வரும் அரிப்பிற்கும், காயங்கள் மற்றும் பாம்பு கடிக்கும் வெளிப்பூச்சாக பயன்படுகிறது. மேலும் இது புற்றுநோய் செல்களை அழிக்கிறது. இந்த பூக்களின் அழகிற்காக மட்டுமே இதனை வளர்க்கிறேன். இதன் வேதிப்பொருட்கள் தான் அலோபதி மருத்துவத்துறையில் பயன்படுகிறது. அனுபவமுள்ள மருத்துவர்களின் ஆலோசனைப்படி பயன்படுத்துவது நல்லது. நேரடியாக அப்படியே எடுத்துக்கொள்வது முறையல்ல. அழகு எப்போதும் ஆபத்தானதும் கூட. நன்றி.